எல்லோருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்குற இந்த மூலிகை வெத்தலை, வெற்றிலை அப்படின்னு சொல்லி பைப்பர் பெட்டல் அப்படின்வாங்க. இந்த வெத்தலையோட குணம் வந்து கார்ப்பு சுவையுடையது, பண்பு வந்து நல்லா சூடு கொடுக்கக்கூடியது. இந்த வெத்தலையை நம்ம வெத்தலைன்னு சொன்னயுமே என்ன சொல்லுவோம், நம்ம வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் கலந்து சாப்பிட்றவங்களாம் நல்லா வயோதிகர்கள் சாப்பிட்ற விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். இதை தாம்பூலம் தரித்தல் அப்படின்ற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாரம்பரிய நலம் சார்ந்த விஷயம். ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய பழக்கமா சொல்றாங்க. இது எல்லாமே வந்து என்ன, நல்ல ஒரு உணவு போஜனம்லாம் உண்டு, நல்ல உணவு உண்ட பிறகு எல்லோரும் வந்து என்ன தாம்பூலம் தரித்தல் ஜீரணத்தை அதிக அதிகரிக்க பயன்படுத்துறாங்க. வெத்தலைனாவே வெத்தலை வளர்ற இடத்த வெத்தலை கொடிக்கால்னுவாங்க. இந்த வெத்தலையில பல வகை இருக்கு. அந்த வெத்தலையில என்னென்ன வகையெல்லாம் இருக்குன்னு பார்த்தா நமக்கே வியப்பா இருக்கும். நம்ம வெத்தலையெல்லாம் ஒண்ணுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த வெத்தலையிலே வந்து கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை, பன்னீர் வெத்தலை, அதே போல கற்பூர வெத்தலை, இது மாதிரியா நிறைய வெத்தலையோட வகைகள் இருக்கு. அதோட மனம், நறுமணம் இதற்கு சார்ந்து வந்து நிறைய வேறுபடுது. இந்த வெத்தலையை வளர்க்கக்கூடிய இடங்களுக்கு வந்து கொடிக்கால் அப்படின்றாங்க. அந்த வெத்தலையிலே என்ன அப்படின்னா மருத்துவத்திற்கு அல்லது வெத்தலை போடுறவங்க ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணி நல்லா தெரிவு செய்யறது வந்து நல்லா கருப்பு நிறம் உள்ள ஒரு வெத்தலை வந்து ஆண் வெத்தலைன்றாங்க. அது வந்து கருப்பு வெத்தலை. மற்ற ஒரு வெத்தலை இளம் வெளி நிறத்துல நமக்கு வந்து இளம் பச்சை நிறத்துல இருக்கு. இதுக்கு பேரு பெண் வெத்தலை, வெள்ளை வெத்தலை அப்படின்றாங்க. இந்த கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை இதை அடிப்படையாக வைத்து வெத்தலையில இருக்கக்கூடிய மருத்துவ பயன்பாடு மட்டும் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கும். இந்த வெத்தலை வந்து இருநூத்தி ஐம்பது பயன்பாடுகளுக்கு மேல இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த வெற்றிலையோட கலந்து நிறைய ஆஹ் வியாதிகளுக்கும் நிறைய ஆஹ் மருத்துவ குறைபாடுகளுக்கும் வந்து மருந்தாக பயன்படுது. அப்ப குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரையும் வந்து வெற்றிலைன்றது எப்படி பயன்படுதுன்னா, குழந்தை மருத்துவத்துல குழந்தைகளுக்கு வந்து மூச்சு இரைத்தல், அதே போல சளி, அப்புறம் நமக்கு குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருமல், இதுக்கெல்லாம் என்ன பண்றாங்க கிராமத்துல நல்ல ஒரு கருப்பு வெத்தலை எடுத்து நல்லெண்ணெயில தோய்த்து மேலே தடவி அந்த விளக்குல வந்து கம்ப்ளீட்டா அதை வாட்டுறாங்க. அந்த வே தணல்ல வாட்டி நெஞ்சில வந்து ஒட்ட வைக்க குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இருமல், இரைப்பு, மார்பில் இருக்க சளி, தொண்டை கம்மல் இதெல்லாம் வந்து மிகுதியாக வந்து உடனே வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லி இது வந்து பாரம்பரிய பழக்க வழக்கத்திற்கு நடைமுறை. மேலும் வந்து வெத்தலை சாறு எடுத்தாங்கன்னா ஒரு அஞ்சு மில்லி சாரோட ஒரு அஞ்சு மில்லி தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு குழந்தைகளுக்கு வந்து செரியாமை, அதே போல வயிற்றில் இருக்க பொறுமல், வயிற்று வலி எல்லாம் வந்து குணமாகுது. இது வந்து குழந்தை மருத்துவத்துல பயன்படுது. நமக்கு இன்னைக்கு வந்து மாடர்ன் மருத்துவத்திலையும் வந்து வெற்றிலையில் இருக்க யூஜினால் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் ஆன்டி டயபெட்டிக். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய்க்கு மருந்துகள்ன்றதை உட்கொள்றோம். ஆனா உணவே மருந்தாக இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து ஆன்டி டயபெட்டிக் எஃபெக்ட் அப்படின்றாங்க. ரத்தத்துல வந்து சர்க்கரை அளவை குறைப்பதற்கு எவ்வளவு பயன்பட முடியுமோ அவ்வளவு பயன்பாடு வந்து இந்த வெற்றிலையில் இருக்கு. வெத்தலைனாவே என்ன இருக்கும் நமக்கு ஓரல் ஹெல்த், மெயினா வந்து பற்கள், நம்ம வாயில இருக்கக்கூடிய கிருமிகளை அது வந்து ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்றாங்க. அதற்கு உகந்ததாக வந்து வெற்றிலை வந்து பயன்படுது. மேலும் வெத்தலை வந்து வெத்தலைனாவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ வெத்தலையை போட்டிருக்கவங்க நம்ம பார்க்குறோம், எல்லாம் பாட்டி தாத்தாக்கள்லாம் வந்து எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னு சொன்னா அதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி. அது எதனால வருது அப்படின்னு சொன்னா வெற்றிலையோட சிறப்பு தன்மையே வந்து அதோடைய காரத்தன்மை. அந்த காரத்தன்மை என்னன்றா வயிற்றுல கார அமிலத்தன்மையை சீர்படுத்துவதில் வெற்றிலைக்கு நிகர் வெற்றிலை தான். வயிற்றில் இருக்கக்கூடிய இன்டைஜஷன், அதாவது செரிமான குறைபாடுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய நோய்கள்ல குறிப்பா வந்து வயிறு ஜீரண மண்டலம் தொடர்பான விஷயத்துல இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய கார அமிலத்தன்மையை சரி பய சரி செய்யக்கூடிய தன்மையும் வேதிப்பொருட்களும் ஆன்டி அல்சர், அல்சருக்கு வந்து சிறந்த மருந்தாக செயல்படுது அப்படின்றாங்க. அதற்கு மேல இந்த வெற்றிலையில் இருக்க சில மூலப்பொருட்கள் நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மையை சிறப்பா வந்து மேம்படுத்துது. மேலும் இந்த வெத்தலையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம தினம் வெத்தலையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே அதுலயே வந்து இலவசமான வைட்டமின்கள், மினரல், மினரல்னா தாது பொருட்கள். என்ன தாது பொருட்களா இருக்குன்னா நமக்கு வியப்பா இருக்கும். நம்ம எதெல்லாம் வந்து ஒரு ஷாப்ல போய் நிறைய சத்துக்காக சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் இருக்கக்கூடிய வைட்டமின் சி, வைட்டமின் சி அதிகமாக இருக்கு, பீட்டா கரோட்டின் நிறைந்து இருக்கு. அதுக்கெல்லாம் மேல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வெற்றிலையில நார்ச்சத்து, இப்ப நிறைய உணவுகள் என்ன சொல்லுவாங்க மருத்துவர்கள் வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா, நம்ம நார்ச்சத்துக்கு தினம் நார்ச்சத்துக்கு எங்க போறது? நம்ம நிறைய காய்கறிகளையும் உணவுல எடுக்கணும்னா குறைவாக உள்ளது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய தீட்டப்பட்ட தானியங்களா குறைவாக நார்ச்சத்து இருக்குன்றாங்க. இந்த வெற்றிலையில நார்ச்சத்தும் புரதமும் நிரம்ப இருக்கிறது. இப்படி இருக்க வெற்றிலை வந்து நம்ம தமிழர்களுடைய வாழ்நாள் பண்பாடுல ஒரு வெற்றி இலையாவே இருந்திருக்கு. இதனுடைய மருத்துவ பயனையும் நாம் தொடர்வோம்.
இந்த சித்தமுத்தர் வாழ்வியல்ல வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ஒரு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் தான். ஆனா அது வந்து எல்லா எல்லா டைம்லயும் அது உபகாரமா இருக்கு. தூதுவளை நெய், அப்புறம் இந்த சித்தரத்தை இருமலுக்கு சித்தரத்தையே பால்ல கலந்து கலந்து சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி இருமல் அப்படியே நின்னுச்சு சார். இதெல்லாம் எனக்கே ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் இப்படி பலனளிக்குமான்னு அவ்வளவு ஆச்சரியமா இருக்குங்க சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எஸ்பெஷலி எனக்கு குங்குலியம் எண்ணெய் வந்து என் பையனுக்கு ஏன்னா என்ன போட்டாலும் பூண்டு தேன் வந்து அசாத்தியமா இருந்தது. அது அஷ்டச்சூரணம் அதெல்லாம் வந்து ஓ எனக்கு அஷ்டச்சூரணம் கூட ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கு, இந்த மாதிரி நான் வந்து கடையில வாங்கினதே இல்லை அப்படின்னாங்க. நன்னாரி சர்பத் எந்த கம்பெனின்னாங்க, சித்தர்வனம் கம்பெனி அப்படின்னு. ஒரு மாதிரி புல்லரிக்குது எனக்கு அது மெய் வழியில வந்ததுனாலன்றது. ரொம்ப ரொம்ப thanks. And especially வந்து உங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. ஏன்னா